Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் நாட்டுப்புற இயல் ஆய்வு டாக்டர் சு சக்திவேல் அவருடைய புத்தகத்திலிருந்து புராண கதைகள் என்ற பதிவோட தொடர்ச்சியை தான் பார்க்க இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பாக முந்தைய பதிவை பார்த்துவிட்டு இது பார்த்தீர்கள் என்றால் மிக பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய பதிவை தொடங்குவதற்கு முன்பாக நான் ஒரு வினா கேட்கிறேன். அதாவது முந்தைய பதிவிலிருந்து ஒரு வினா கேட்கிறேன். அதற்கான விடையை கீழே கமெண்டில் பதிவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களையும் பற்றிய கதைகள் புராணங்களாகும். அவர்களையும் அவர்களை பற்றிய இக்கதைகளையும் உண்மை என்று மக்கள் நம்புகின்றனர் என குறிப்பிடுகிறார் யார் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நான் தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களையும் பற்றிய கதைகள் புராணங்களாகும். அவர்களையும் அவர்களை பற்றிய இக்கதைகளையும் உண்மை என்று மக்கள் நம்புகின்றனர் என குறிப்பிட்டவர் யார் என்பதை பதிவிடும் கீழே, அதாவது கமெண்டில் பதிவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய பதிவுக்குள் செல்லலாம். அதாவது உளவியல் பேரறிஞர் யுங் இதுவரைக்கும் பார்த்துருக்குறோம். யுங் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்தோம். யுங் என்ன சொன்னார்? கூட்டு நனவிலி மனதின் வெளிப்பாடு புராணங்கள் அப்படின்னு சொன்னார். உளவியல் பேரறிஞர் யுங் கூட்டு நனவிலி மனதின் வெளிப்பாடு புராணங்கள் என்றார். சமூக ஒழுங்கமைப்பு சாதனமாக விளங்குவது தொன்மங்கள் என ரெட்கிளிப் பிரவுன் குறிப்பிடுகிறார். சமூக ஒழுங்கமைப்பு சாதனமாக விளங்குவது தொன்மங்கள் என ரெட்கிளிப் பிரவுன் குறிப்பிடுகிறார். ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கொடியில் நம்ம வந்து துணி காயப்படும் பொழுது எப்படி போடுவோம்? ஒழுங்காக போடுவோமா? கிளிப் ஒழுங்கமைப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ரெட்கிளிப் பிரவுன் ஒழுங்கமைப்பு. அடுத்து வில்லியம் பாஸ்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டவணை படுத்தியிருக்கிறார். அதாவது மூன்று விதமான பொருளுக்கு, அதாவது மித்து, லெஜண்டு, ஃபோக்டேல் இதை பற்றி அட்டவணைப்படுத்தியிருக்கிறார். அதாவது மித் அப்படின்னா என்ன, லெஜண்ட்னா என்ன, ஃபோக்டேல்னா என்ன அப்படின்னு ஒவ்வொன்றையும் விரிவாக சொல்லியிருக்கிறார். வகைகளில் ஒன்று தொடக்க மரபு, மித்துக்கு இல்லை, லெஜண்டுக்கு இல்லை, ஃபோக்டேலுக்கு உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்டவணையை பார்ப்பதற்கு முன்பாக மித்துனா என்ன, லெஜண்ட்னா என்ன, ஃபோக்டேல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இந்த அட்டவணையை பார்த்தோம்னா நமக்கு எளிதாக புரியும். மித் என்பது தொன்மம் அல்லது புராண கதைகள் என்றும், லெஜண்ட் என்பது பழமரபு கதைகள் என்றும், ஃபோக்டேல் என்பது நாட்டுப்புற கதைகள் என்றும் மொழிபெயர்க்கப்படுகின்றன. அப்போ மித்துனா தொன்மம் அல்லது புராண கதைகள், லெஜண்ட்னா பழமரபு கதைகள், ஃபோக்டேல்னா நாட்டுப்புற கதைகள். இப்போ நம்ம அட்டவணையை பார்க்கலாம். அதாவது வகைகளில் இரண்டாவது இரவு நேரத்தில் சொல்லல். மித்துக்கு வந்து கட்டுப்பாடு இல்லை, லெஜண்டுக்கு கட்டுப்பாடு இல்லை, ஃபோக்டேலுக்கு கட்டுப்பாடு உண்டு. அடுத்து நம்பிக்கை. வகைகளில் நம்பிக்கை, உண்மை என நம்புதல்.
மித்து. லெஜண்டு உண்மையென நம்புதல், ஃபோக்டேல் வந்து கற்பனை என நம்புதல். ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து வினா வருமா வராதான்னு தெரியாது. ஒருவேளை வந்தாலும் நாம் விடையை எழுத ரெடியாக இருந்துக்கணும். அதுக்கு தான் இந்த அட்டவணையை பற்றி நான் சொல்கிறேன். அடுத்து பின்புலம். மித்துக்கு வந்து இடமும் காலமும் பின்புலமாக இருத்தல், லெஜண்டுக்கு இடமும் காலமும் பின்புலமாக இருத்தல், ஃபோக்டேலுக்கு இடமும் காலமும் பின்புலமாக அமையாத ஒரு ஊரில் ஒரு காலத்தில் என்றிருக்கும். எதுக்கு? ஃபோக்டேலுக்கு, அதாவது நாட்டுப்புற கதைகளுக்கு. அடுத்து ஒன்று காலம், பண்டைய காலம் மித்து. லெஜண்ட் சமீப இறந்த காலம். அடுத்து ஃபோக்டேலுக்கு குறிப்பிட்ட காலம் இல்லை. அடுத்து ரெண்டு இடம், பண்டைய உலகம் அல்லது வேறு உலகம் மித்துக்கு. லெஜண்டுக்கு இன்றுள்ள உலகம். ஃபோக்டேலுக்கு குறிப்பிட்ட இடம் இல்லை. அடுத்து மனப்பான்மை. மித் புனிதமானது, லெஜண்ட் புனிதமானது அல்லது சமய சார்பற்றது. ஃபோக்டேல் வந்து, ஃபோக்டேலுங்கிறது நாட்டுப்புற கதைகள் தானே, அதுக்கு வந்து சமய சார்பற்றது. அடுத்து வந்து கதாபாத்திரம், மனிதர் அல்லாது மித். லெஜண்ட் வந்து மனித கதாபாத்திரம். ஃபோக்டேல் வந்து மனிதன், மனிதன் அல்லாத கதாபாத்திரம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்ததான், மித் என்பது தொன்மம் அல்லது புராண கதைகள் என்றும், லெஜண்ட் என்பது பழமரபு கதைகள் என்றும், ஃபோக்டேல் என்பது நாட்டுப்புற கதைகள் என்றும் மொழிபெயர்க்கப்படுகின்றன. இம்மூன்றிற்கும் உள்ள நுண்ணிய வேறுபாடு எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. ஒரு மாதிரியான, அதாவது ஒரே மாதிரியான கதை ஒரு சமூகத்தில் நாட்டுப்புற கதையாகவும், மற்றொரு சமூகத்தில் பழமரபு கதையாகவும், வேறொரு சமூகத்தில் புராண கதையாகவும் அமைவது உண்டு. புராணங்களுக்கும் நாட்டுப்புற கதைக்கும் உள்ள வேறுபாட்டை மெலிட்டின்ஸ்கி குறிப்பிடுகிறார். அதாவது புராணங்களுக்கும் நாட்டுப்புற கதைக்கும் உள்ள வேறுபாட்டை மெலிட்டின்ஸ்கி குறிப்பிடுகிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். புராணம் என்பதற்கு பழமை என்று பொருளாகும். ஒரு சமுதாயத்தின் கூட்டு முயற்சியால் உருவாகி அச்சமுதாய மக்களின் அண்ட தோற்றம் பற்றிய கருத்துக்களையும் மீமியல்பு இயல்புகளையும் விளக்குவது புராணம் எனலாம். இயற்கை கடந்த கதைகளையும் புராணம் என்பர். கடவுள் படைப்பு பற்றிய நிகழ்ச்சிகளுக்கு காரணம் காரியம் கற்பித்தலே, அதாவது கடவுள் படைப்பு பற்றிய நிகழ்ச்சிகளுக்கு காரண காரியம் கற்பித்தலே முதல் நோக்கமாக இருந்திருக்கிறது. அரும்பெரும் செயல்கள் செய்தவர்களை கடவுளாக்கி காட்டினார்கள் என்ற கருத்து தொன்மையானதாகும். எல்லா புராண கதைகளும் வானத்து கொள்கைகளை விளக்குகின்றன. உள்ளுணர்வால் காணும் நடப்பு நிலையை மிக நெருக்கமாக சொல்வழியில் வடித்து அணுகி அறிவதற்கு புராண கதை ஒரு நல்ல கருவியாகும். கடவுளர்கள், தேவர்கள், விலங்குகள் ஆகிய பல்வகை உயிரினங்களையும் பிணைத்து இயக்குகின்ற பல